காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 130. விதிவிலக்கான மஹான்கள். அதீத நிலையில் குல ஆச்சாரத்தை மீறி போன மகான்களை நமக்கு மாடலாக நினைத்து கொண்டுவிடக்கூடாது. அவர்களுடைய அசாதாரண உள் அனுபவத்தின் அத்தாரிட்டியிலேயே அவர்கள் எந்த எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் இப்படி செய்தார்கள். அப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு வந்துவிட்டதாக பிரமை கொண்டுவிடக்கூடாது. சித்தாந்தம் பண்ணி வாதித்து ஜெயிக்க தெரியாதவர்களும் இப்படி அதீத அனுபவத்தின் மேல் குல ஆச்சாரத்துக்கு வித்தியாசமாக பண்ணினது உண்டு. ரணச்சண்டிகையை உபாசிக்கிற ராஜபுத்திரர்களில் இப்படித்தான் மீராபாய் கிருஷ்ண பக்தி என்று, அதுவும் பதிவிரதத்துக்கு கூட வித்தியாசம் மாதிரி தெரியும் நாயிகா பாவத்தில் பண்ணி கொண்டிருந்தாள். இவள் பண்ணினது பக்தி வழியிலேயும் குல ஆச்சாரத்துக்கு வித்தியாசம், பொது சமூகத்தின் ஸ்திரீ தர்மத்துக்கும் வித்தியாசம். பாரத தேசம் பூராவுக்குமே பதிவிரத்தியம் முக்கியம் என்றாலும் ராஜபுத்திர ஸ்திரீகள் அதிலே ரொம்ப தீவிரமாக போனவர்கள். துருக்கர்களோடு யுத்தம் பண்ணி ராஜபுத்திர வீரர்கள் ரணபூமியில் மரணமடைந்த சமயங்களில் அவர்களுடைய பத்னிமார் கூட்டம் கூட்டமாக அப்படியே நெருப்பை மூட்டிக்கொண்டு அக்னி பிரவேசம் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தேசத்தில்தான் மீராபாய் புருஷன் அபிப்பிராயத்துக்கு வித்தியாசமாக போனது மட்டும் இல்லாமல் கிரிதர கோபாலனுக்கே தான் பத்னி என்ற பாவத்தில் பரவசமாக பாடியிருக்கிறாள். அவளை விஷம் கூட ஒன்றும் பண்ணவில்லை. அவள் பாட்டுக்கு அதையும் சிரித்து கொண்டே சாப்பிட்டாள் என்று கேட்கிறோம். அப்படி நாமும் விஷத்தை சாப்பிட்டு அது நம்மையும் ஒன்றும் செய்யாது என்றால் நாமும் அவள் மாதிரி பண்ணலாம். விஷங்கூட என்னை ஒன்றும் செய்யாதாக்கும் என்று சாலஞ்சாக அவள் அதை பானம் பண்ணவும் இல்லை. தன்னை அது பாதிக்காமல் கிரிதர கோபாலன் காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்திக்கவும் இல்லை. தனக்கே தெரியாத ஒரு ஆவேசத்தின் மேலே இப்படி மீராபாயை போல ஆச்சாரத்துக்கு வேறையாக போனவர்கள் நமக்கு மாடல் இல்லை. நன்றாக சித்தாந்தங்களை அறிந்து தர்க்கம் பண்ணி நிலைநாட்டுகிற சாமர்த்தியத்தையும் இப்பேற்பட்ட அதீத அனுபவத்தோடு பெற்றிருந்த சில மகான்களும் குல ஆச்சாரத்துக்கு வேறையாக போயிருக்கிறார்கள். பிற்காலத்தில் ஹரதத்த சிவாச்சாரியார் என்று சைவத்தில் உயர்ந்த ஸ்தானம் பெற்ற ஒருவர் கஞ்சனூர் என்ற ஊரில் வைஷ்ணவராக பிறந்தவர்தான். ஆனால் அவர் கொதிக்கிற மழுவை கையில் பிடித்துக்கொண்டு சிவ உத்கர்ஷத்தை ஸ்தாபித்து சைவராக மாறியிருக்கிறார். திருமழிசை ஆழ்வார் என்கிறவர் சிவவாக்கியர் என்றே பெயர் வைத்துக்கொண்டு சிவபரமாக பாடின சித்தர்தான் என்றும் அப்புறம் 12 ஆழ்வார்களிலே ஒருத்தராகி விடுகிற அளவுக்கு பெரிய விஷ்ணு பக்தராய் போய்விட்டார் என்றும் கதை இருக்கிறது. இதெல்லாம் ஜெனரல் ரூல் இல்லை, எக்ஸப்ஷன்ஸ் தான். அது ரொம்பவும் அபூர்வமாகத்தான் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது அதை நமக்கு எக்ஸாம்பிள் என்று எடுத்துக்கொண்டால் எக்ஸப்ஷன் தான் ரூல் என்று ஆகிவிடும். குமாரில பட்டர் இருந்தார். அவர் ஒரு சந்தர்ப்பத்தில் பௌத்தர்களோடையே இருந்து அவர்கள் மாதிரியே வாழ வேண்டியிருந்த போது கூட அத்தியாவசியமான வைதிக நித்திய கர்மாக்களை மட்டும் ரகசியமாக பண்ணி கொண்டிருந்தாராம். கூன் பாண்டியன் சமணனாகிவிட்ட போது அவனுடைய பத்னி மங்கையர்க்கரசி ரகசியமாகவே வஸ்திரத்துக்குள்ளே விபூதியிட்டுக் கொள்வாளாம். முழுக்க நம்முடைய மதத்திலேயே அவர்கள் கன்விக்ஷன் உள்ளவர்களாய் இருந்தாலும் ஃபோர்ஸ் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ், சூழ்நிலையின் நெரிசலில் மதாந்திரத்தை அனுசரிப்பவர்களைப் போல வெளியில் காட்டிக்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் பிற்காலத்தில் இவர்களே இந்து மதம் புது ஜீவனோடு எழும்புவதற்கு காரணமாய் இருந்திருக்கிறார்கள். நம் தேசத்தில் வடக்கே பௌத்தம் தலை சாய்வதற்கு முக்கிய காரணமாய் இருந்தவர் குமாரிலபட்டர். அவர் குமாரசுவாமியின் அம்சம். அதே போல தென் தேசத்தில் ஜைனம் நலிந்து வைதிகம் புத்துயிர் பெற காரணமாய் இருந்த சுப்பிரமணிய அவதாரம்தான் ஞானசம்பந்தர் என்றால், அந்த ஞானசம்பந்தர் இப்படிப்பட்ட பெருமையை கொள்வதற்கு காரணமாக அவரை மதுரைக்கு வரவழைத்து மங்கையர்க்கரசிதான் அவளை 63 நாயன்மார்களிலேயே ஒன்றாக சேர்த்திருக்கிறது. அதாவது குமாரிலபட்டர், மங்கையர்க்கரசி ஆகியவர்களும் நம் லெவலுக்கு ரொம்பவும் மேலே இருந்தவர்கள். ஆனாலும் குமாரிலபட்டர் குல ஆச்சாரத்தை விட்டு பௌத்தர்களின் ஆச்சாரத்தை கொஞ்சம் அனுசரித்தார் என்றால் அது அவர்களுடைய சித்தாந்தங்களை ஒன்றுவிடாமல் தெரிந்து கொண்டு அப்புறம் அதற்கு பதிலுக்கு பதில் சொல்லி ஹிந்து மதத்தை, அதாவது குல ஆச்சாரத்தை இன்னும் நன்றாக நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே. நல்ல உத்தேசத்தோடையே இப்படி செய்தும் கூட பாவம் என்று நினைத்து சுப்பிரமணிய அம்சமே ஆன அவ்வளவு பெரியவர் பிற்காலத்தில் பிராயச்சித்தமாக தம்மை சுற்றி உமியை கருக்கி கொண்டு அதிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக பிராணத்தியாகம் செய்தார். குல ஆச்சாரத்தை விட்டதால் பதிதனாவதற்கு பதில் இப்படி கோர மரணம் ஏற்படுத்திக் கொள்வதே மேல் என்று அவர் காட்டினதுதான் நமக்கு படிப்பினையே தவிர நடுவிலே அதை விட்டது அல்ல. மங்கையர்க்கரசி புருஷன் வழியை பத்னி மீறவே கூடாது என்பதற்காகத்தான் அவன் ஜைனனாகிவிட்ட போது தானும் நம்முடைய குல ஆச்சாரத்தை தைரியமாக வெளிப்பட அனுசரிக்காமல் இருந்தது. தன் இஷ்டப்படி நடக்க வேண்டும் என்று அல்ல.